மேலை நாடுகளில் கலாச்சாரத்தை பற்றி, கம்யூனிசத்தை பற்றி, பிற மதத்தை பற்றியெல்லாம் விமர்சிக்கப்படுறாங்க. இஸ்லாமை பற்றி விமர்சனம் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறீங்களா? அது விமர்சனத்திற்கு அப்பாற்பட்டதா? கருத்துரிமை இல்லைன்னு சொல்கிறீங்களா?
இப்போ சகோதரி அவர்கள் கேட்கிறார்கள், மேல்நாட்டில் எல்லாத்தையும் தான் விமர்சனம் பண்றாங்க, உங்க மதத்தை மட்டுமா விமர்சனம் பண்றாங்க? கம்யூனிசத்தை விமர்சனம் பண்ணலையா? மற்ற மதங்களை விமர்சனம் பண்ணவில்லையா? ஏன் கிறிஸ்தவத்தை விமர்சனம் பண்ணவில்லையா? எல்லாத்தையும் விமர்சனம் பண்றாங்க, உங்களையும் விமர்சனம் பண்றாங்க, இதுக்கு ஏன் நீங்க இவ்வளவு ஆர்ப்பாட்டம் இவ்வளவு இதெல்லாம் செய்ய வேண்டிய அவசியம் என்னன்னு கேட்கிறாங்க.
கண்டன ஆர்ப்பாட்டம் தெரிவிக்கிறீங்க.
இது உண்மை இல்லை. முதலாவதாக அந்த நாட்டிலே சட்டங்கள் தெளிவாக இருக்கின்றன. பிளாஸ்பெமி ஆக்ட் என்று பல நாடுகளிலே சட்டம் இருக்கிறது. மத இழிவு தடை சட்டம் என்று இருக்கிறது. அந்த சட்டத்தின்படி கிறிஸ்தவ மதத்தை மட்டும் இழிவுபடுத்தி பேசக்கூடாது, கிறிஸ்தவ மதத்தை இழிவுபடுத்தி பேசக்கூடாது, மற்ற மதங்களை தாக்கலாம் என்று அந்த சட்டங்களிலேயே மிக தெளிவாக அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆக இதுல ஒரு டபுள் ஸ்டாண்டர்ட் இருக்கிறது, ஒரு இரட்டை நிலை. ஒரு மதத்துக்கு ஒரு நீதி, இன்னொரு மதத்திற்கு ஒரு நீதி என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. சரி, இதே யுலான் போஸ்ட் பத்திரிகைக்கு ஒரு கார்ட்டூன் வந்தது ஜீசஸ் கிரைஸ்டை பற்றி. அவரை நாங்களும் மதிக்கிறோம். முதலாவதாக அதை புரிந்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகத்தை நாங்கள் எந்த அளவுக்கு நேசிக்கிறோமோ அதே அளவுக்கு ஜீசஸ் கிரைஸ்டை நாங்கள் நேசிக்கிறோம். ஈசா நபி என்று மிக பெருமையாக நாங்கள் அவரை நேசிக்கிறோம். அவருடைய கன்னித்தன்மை, அவருடைய தாயினுடைய கன்னி மேரியினுடைய கன்னித்தன்மையை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். அவர் செய்த அற்புதங்களை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். அவரை ஒரு இறை தூதராக ஏற்றுக்கொள்கிறோம். நபிகள் நாயகத்திற்கு தருகிற அத்தனை மதிப்பையும் ஜீசஸ் கிரைஸ்டுக்கு நாங்கள் தருவதற்கு தயாராக. அதை நீங்க முதலாக புரிஞ்சுக்கணும். ஜீசஸ் கிரைஸ்டை கேலி செய்து இதே யுலான் போஸ்ட் பத்திரிகைக்கு ஒரு கார்ட்டூன் வருகிறது. அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார். அவர் எழுதுகிறார், அவருடைய பத்திரிகை எழுதுகிறார், I don't think our readers will enjoy the drawing. இந்த ஜீசஸ் கிரைஸ்டை பற்றி போடப்பட்ட இந்த கார்ட்டூனை எங்களுடைய வாசகர்கள் ஏற்றுக்கொள்வார்கள் நான் நம்பவில்லை. As a matter of fact, I think this will provoke an outcry. இதை நான் வெளியிட்டால் மிகப்பெரிய சர்ச்சையை இது கிளப்பும் என்று நான் அஞ்சுகிறேன். Therefore, I will not use them. ஆகவே நான் அவற்றை போட மாட்டேன் சொல்கிறார். ஆக கருத்து சுதந்திரத்தை பற்றி பேசுகிறவர், இஸ்லாத்தை பற்றிய கருத்து சுதந்திரத்தை பேசுகிறவர் இன்னொரு மதத்தை பற்றிய விமர்சன கார்ட்டூனை வெளியிட தயங்கியதேன்? ஆக இதை இரட்டை நிலை பார்க்கிறோம். ஒருவருக்கு ஒரு நீதி, இன்னொருவருக்கு இன்னொரு நீதி என்று சொல்லக்கூடிய நிலையை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சரி, இன்னொன்றை பார்க்க வேண்டாம். பெரும்பாலான ஐரோப்பிய நாடுகளில் ஒரு தடை இருக்கிறது. என்ன தடை என்றால், யூதர்களை பற்றி விமர்சித்து எதுவும் எழுதக்கூடாது. ஆன்டி செமிட்டிசம், யூதர்களை பற்றி விமர்சித்து எழுதக்கூடாது. அதிலும் குறிப்பாக ஹிட்லர் யூதர்களை கொன்று குவித்தான் இல்லையா? கொன்று குவித்தான். அந்த நிகழ்ச்சியை ஹோலோகோஸ்ட் என்று சொல்வார்கள். ஆனால் யூதர்கள் சொல்கிறார்கள், லட்சக்கணக்கான யூதர்கள் கொன்று குவிக்கப்பட்டார்கள் என்று ஒரு செய்தியை சொல்கிறார்கள். ஆனால் பல வரலாற்று ஆசிரியர்கள் இந்த உண்மையை மறுக்கிறார்கள்.
லட்சக்கணக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது, கொஞ்சம் போல பேர் தான் அவன் கொண்டிருக்கான். யூதர்கள் தங்களுக்கு அனுதாபத்தை பெற்றுக் கொள்வதற்காக, தங்கள் மீது ஒரு அனுதாபத்தை வழங்கிக் கொள்வதற்காக, தங்களுக்கு ஒரு நாட்டை பெற்றுக் கொள்வதற்காக இந்த எண்ணிக்கையை மிகைப்படுத்தி தாங்கள் அதிகமாக கொல்லப்பட்டதாக மிகைப்படுத்தி காட்டுகிறார்கள் என்று பல ஆசிரியர்கள் சொல்லுவோர் இருக்கிறார். ஆக இந்த ஹோலோகோஸ்டை மறுப்பவர் இருக்கிறார். இந்த ஹோலோகோஸ்டை யாராவது மறுத்து பேசினால் அவர்களுக்கு சிறை தண்டனை என்பது பல நாடுகளுடைய சட்டம். கருத்து சுதந்திரம் இருப்பதனால் இதை எழுத விட வேண்டியதானே. இப்போதும் ஆஸ்திரியாவிலே ஒரு வரலாற்று ஆசிரியர் இப்போதும் கம்பி எண்ணி கொண்டிருக்கிறார். அது வருத்தம் கூட தெரிவித்து விட்டார், நான் தெரியாமல் எழுத விட்டுருங்கையான்னு சொல்லி. அப்படி சொன்ன பிறகும் இன்னும் கம்பி எண்ணி கொண்டிருக்கிறார். ஆக கருத்து சுதந்திரத்தை பற்றி பேசுபவர்கள் ஏன் இந்த ஹோலோகோஸ்டை விமர்சிக்க கூடாது என்று சொல்வது ஏன்? இதற்கு அவர்கள் பதில் சொல்ல வேண்டும். அதே போல ஜீசஸ் கிரைஸ்டை பற்றி ஒரு படம் வெளிவந்தது. அந்த படம் வெளிவந்த பிறகு அதனை அங்கே தடை செய்தார்கள். பிரான்ஸ் நாட்டிலே French court banned the publication of a fashion advertisement caricaturing the Last Supper of Jesus Christ. The judge had ruled that it was a gratuitous act of intrusion on the people's innermost belief. சொல்லுகிறார். இது மாதிரி கடைசி ஜீசஸ் கிரைஸ்டனுடைய கடைசி விருந்து சொல்ல லாஸ்ட் சப்பர், அதை கேலி அடித்து ஒருவர் சித்திரம் வரைகிறார். அதை ஐரோப்பிய பிரெஞ்சு கோர்ட்டு தடை செய்கிறது. இது மக்களுடைய உள்நம்பிக்கைகளிலே தலையிடுகின்ற விவகாரம், ஆகவே எங்களால் இதனை பொறுத்துக் கொள்ள முடியாது என்று கோர்ட்டு தலையிடுகிறது. ஆக கருத்து சுதந்திரம் இதை அனுமதித்திருக்கலாம் அல்லவா, ஏன் இதனை அனுமதிக்கவில்லை? இந்த கேள்வி வருகிறது. ஆக அவர்கள் கருத்து சுதந்திரம் இருப்பதாக சொல்வது மிகப்பெரிய பொய். ஏரியல் ஷெரோன், இஸ்ரேலுடைய முன்னாள் பிரதமர் ஏரியல் ஷெரோனை கேலியடித்து வெளியிடப்பட்ட சித்திரங்கள் அனைத்தும் தடை செய்யப்பட்டிருக்கின்றன. இதையும் நாம் பார்க்க வேண்டும். இன்னொன்று, கருத்து சுதந்திரத்தை பற்றி வாய்கிழியே இவர்கள் பேசுகிறார்களே, இவர்கள்தான் அல் ஜசீரா என்று சொல்லக்கூடிய தொலைக்காட்சி நிறுவனத்திலே குண்டை போட்டார். இன்றைக்கு இவர்களுக்கு, மேற்கத்தியவாதிகளுக்கு சவாலாக இருப்பது அல் ஜசீரா என்று சொல்லக்கூடிய ஒரு தொலைக்காட்சி. ஆப்கானிஸ்தானத்திலே, ஈராக்கில் என்ன அட்டகாசங்கள் பண்ணி கொண்டிருக்கிறார்கள் இந்த அமெரிக்கர்கள் என்பதனை தோலுரித்து காட்டியது இந்த அல் ஜசீரா என்று சொல்லக்கூடிய தொலைக்காட்சி நிறுவனம், ஒரு அரபு தொலைக்காட்சி நிறுவனம். அதன் மீது இவர்கள் குண்டை போட்டார். ஆக கருத்து சுதந்திரத்தை பற்றி பேசுபவர்கள் இப்படியெல்லாம் நடந்து கொள்வது என்பது அவருடைய போலித்தன்மையை காட்டுவதாகத்தான் நமக்கு அமைந்திருக்கிறது. இன்னொரு சம்பவத்தை சொல்கிறேன். புஷ் ஒரு விழாவிலே கலந்து கொள்கிறார். அதுல ஒரு ஆள் டி ஷர்ட் போட்டு போறார். இதுவரை அமெரிக்க வீரர்கள் ஆப்கானிஸ்தானத்திலே 225,245 பேர் கொல்லப்பட்டு விட்டார்கள், இன்னும் எத்தனை பேர் என்று ஒரு கேள்வி போட்டு டி ஷர்ட்டை போட்டுட்டு போறார் அந்த ஃபங்க்ஷனுக்கு. ஆளை வெளியேற்றி ஆக வேண்டும். கருத்து சுதந்திரத்தை பற்றி பேசுகிறவர்கள் உண்மையை ஒத்துக்கொள்ள வேண்டியதானே. 2060 அமெரிக்க வீரர்கள் ஈராக் மண்ணிலே உயிர் மடிந்திருக்கிறார்கள். அந்த நாட்டு மக்கள் அதனால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த பெற்றோர்கள் தங்களது குழந்தைகளை இழந்து தவிக்கிறார்கள். தேவையில்லாத யுத்தத்துக்கு எங்களுடைய பிள்ளைகள் பலியாக்கப்பட்டுள்ள உணர்வோடு வாழ்கிறார்கள். அதை எதிர்ப்பு தெரிவிக்கும் முகமாக ஒரு சட்டையை போட்டுக்கொண்டு 2845 அமெரிக்கர்கள் இறந்து விட்டார்கள், இன்னும் எத்தனை பேர், how many more என்று ஒரு கேள்வியை போட்டுக்கொண்டு அந்த டி ஷர்ட்டை போட்டுக்கொண்டு அந்த ஃபங்க்ஷனுக்கு போகிறார். கருத்து சுதந்திரம் என்று பேசுபவர்கள் இதனை அவர்கள் அனுமதித்திருக்கலாமே. ஆக இப்படி எத்தனையோ உதாரணங்களை நான் உங்களுக்கு சொல்லிக் கொண்டு போக முடியும். ஆக கருத்து சுதந்திரம் என்று அவர்கள் சொல்வது ஒரு போலியானது. அது அவருடைய இரட்டை நிலை, டபுள் ஸ்டாண்டர்ட். ஒரு மதத்திற்கு ஒரு சமுதாயத்திற்கு ஒரு நீதி, இன்னொரு சமுதாயத்திற்கு ஒரு நீதி என்ற அவர்களுடைய நிலையைத்தான் அதை வெளிப்படுத்துகிறே தவிர கருத்து என்பது போலியாகத்தான் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.